இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பதிற்றுப்பத்தில் இருக்கிற ஐந்தாம் பத்து பாடலின் 42 கொடை சிறப்பும் வென்றி சிறப்பும். பாடியவர் வந்து பரணர். இந்த பாடல் வந்து தசும்பும் துளங்கு இருக்கை அப்படின்ற தலைப்பின் கீழே தான் இருக்குது. இதில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, புலவர் சேர மன்னருடைய கொடை சிறப்பும் தன்னை புகழ்ந்து பாடிய புலவர்களுக்கு கொடுக்கும் பொருள் சிறப்பும் போர்க்களத்தில் எதிரிகளை வென்ற வெற்றி சிறப்பும் பற்றி தான் இந்த பாடலில் வந்து புலவர் வந்து சொல்கிறார். இந்த பாடல் வந்து 23 வரிகளை வந்து கொண்டது. சேர மன்னரை பார்த்து பரணர் பாடுகிறார். சேர மன்னனே, பனந்தோட்டு மாலையை அணிந்தவனே. பனந்தோட்டு மாலைனா வேறு ஒன்றும் இல்லை, பனை மாலையை அணிஞ்சவங்களை வந்து பனந்தோட்டு மாலையை அணிந்தவனே அப்படின்னு வந்து சொல்கிறாரு. சேர மன்னர்களுடைய அடையாளம் வந்து பனைமாலை. அதை வந்து பனைமாலையை அவங்க அணிஞ்சிருக்கிறதுனால அவங்கள வந்து பனந்தோட்டு மாலையை அணிந்தவனே அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அதோட எல்லா போர்களிலும் வெற்றி பெற்று வருவதால் காலில் வந்து வீரக்கழலையும் அணிஞ்சிருப்பாங்க. எப்படி பெண்கள் வந்து காலில் சிலம்பு அணிந்து நிற்காங்களோ அது போல் போர்களில் வெற்றி பெற்ற அரசர்கள் காலில் வீரக்கலம்பு வந்து அணிஞ்சு எப்பயும் வெற்றி அடைபவன், கழுத்தில் பனந்தோட்டு மாலையும் காலில் வீரக்கழலையும் அணிந்த பெரும் மன்னன் செங்குட்டவனே அப்படின்னு வந்து சொல்கிறாரு. சேர மன்னர் மட்டும் இல்லாமல் அவருடைய படை வீரர்களும் சிறப்பு கொண்டவர்களாக இருக்காங்க அப்படின்னு அந்த பாட்டில் அவர் சொல்கிறாரு. சேர மன்னர் செங்குட்டவன் வந்து எப்படிப்பட்ட போர் வீரர்களோடு போரிடுவாருன்னா, மீன் கொத்தி பறவை குளத்துக்குள்ளே போயிட்டு அந்த மீனை கவ்வி கொண்டு வரும்போது அதோட அலகு வந்து ஊசி மாதிரி ரொம்ப கூர்மையாக இருக்கும்ல, அது போன்ற கூர்மையான ஊசியில் வந்து அவரை எதிர்த்து போராடுற அந்த போர் வீரர்களுடைய மார்பில் வந்து தைக்கப்பட்ட அடையாளத்தை பார்த்தா தான் அவங்க கூட தான் அவர் வந்து போரிடுவாராம். அது மட்டும் இல்லாமல் தும்பப்பூ மாலையை வந்து அணிஞ்சிருக்கணும் அந்த போர் வீரர்கள். அந்த மாதிரியான வீரர்கள் கூட தான் செங்குட்டுவன் வந்து அவருடைய வீரர்களோடு சேர்ந்து போரிடுவார். ஏன்னா தும்ப மாலையை அணிந்தவர்கள் வந்து வீரர்களாக இருப்பாங்க. ஏற்கனவே மற்ற போர்களெல்லாம் சண்டை போட்டவங்களாக இருப்பாங்க. ஏன்னா போரிட தெரியாத வீரர்களோட வந்து சேர மன்னர் வந்து சண்டையிட மாட்டார். நல்ல வீரர்களோடு தான் சண்டையிடுவார். அதனால தான் தும்ப மாலை அணிந்தவர்களையும் அதுக்கப்புறம் அவர்களுடைய மார்பில் வந்து அந்த ஊசியால் தைக்கப்பட்ட அந்த அடையாளம் இருக்கிறவர்களோட மட்டும்தான் நம்ம சேர மன்னர் செங்குட்டுவர் வந்து அவருடைய படை வீரர்களோட எப்பயுமே சண்டை போடுவார் அப்படின்னு சொல்கிறாரு. அவர் போரில் எந்த வஞ்சனையும் செய்யாமல் பகைவர்களை எதிர்த்து நின்று வெற்றி பெற்றவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமாட்டுக்கு அவரை புகழ்ந்து பாடுற கூத்தர்களுக்கும் சொந்தக்காரர்களுக்கும் கள் குடிக்கிறதுக்கு வந்து கொடுப்பாரு. அந்த கல்பானையை சுற்றி பூவும் இஞ்சியும் கட்டி வச்சுருப்பாங்க. ஏன்னா அந்த கள் குடிச்சிட்டு அந்த இஞ்சி எடுத்து கடிச்சிட்டு அந்த பூவை வந்து ஸ்மெல் பண்ணுவாங்க. அப்புறம் அந்த பானையோடைய சுற்றி சந்தனத்தையும் பூசி வச்சுருப்பாங்க. அந்த பானைக்குள்ளே இருக்கிற கள் வந்து நீல மணி நிறத்தை உடையதான மதுவை போல் இருக்கும், அவ்வளோ சுவையாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் குதிரைகளையும் கொடுக்குவார் அவர். அந்த குதிரைகளுடைய எண்ணிக்கை எப்படி இருக்கும்னா மக்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்கும் அந்த அவர் கொடுக்குற அந்த குதிரைகளின் எண்ணிக்கை. அவர் வந்து போரில் வெற்றி பெற்று உயர்ந்த கொம்புகளை உடைய யானை மேலே வந்து ஏறி வரதை பார்க்கறதுக்கு வந்து தேர் வீரர்களும் படை வீரர்களும் மக்களும் சூழ்ந்திருப்பாங்க. அவங்கெல்லாம் நிறைய பேர் சூழ்ந்திருப்பாங்க. அவங்களுக்கும் அவர் வந்து குதிரைகளை வந்து பரிசாக கொடுக்குவாரு. அந்த குதிரைகளுடைய எண்ணிக்கை வந்து கடல் அலையில் வர அந்த நுரை பிசிறுகளுடைய எண்ணிக்கை எவ்வளோ இருக்குமோ அதை விட அதிகமாக இருக்கும் அவர் கொடுக்குற குதிரையோட எண்ணிக்கை அப்படின்னும் சொல்கிறாரு.